ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா இது என்ன வீடியோன்ட்டு தெரியும். எங்கள் நாத்தனார் பொண்ணு வீட்டில் இன்றைக்கி தான் வந்து சடங்கு. இன்றைக்கி வந்து எப்படி போகுது ஃபங்க்ஷன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் காலைல ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து வந்துட்டோம். நேற்றையே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வந்து போனோமா, சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலே வந்து கிளம்பி வந்தாச்சு. ஃபுல்லாக மத்தியானம் லஞ்சுக்கு எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா வீட்டில் தான் வந்து நாத்தனாருங்க வந்து சேர்ந்து வந்து செஞ்சோம். காலைலக்கு வந்து சிம்பிளாக வந்து இட்லி வச்சுட்டு சாம்பார், சட்னி, பொடி இதெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்டாச்சு எல்லாருமே. மதியானத்துக்கு வந்து லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி தான் வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறாங்க. Plain biryani with chicken gravy, egg, raita எல்லாமே இருக்க போது. வாங்க எப்படி போகுதுன்ட்டு பார்க்கலாம். அப்படியே ஒரு ஒரு ஆளாக விருந்தாளியுமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து வரும்போது வந்து சேரும்போது எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாகவே போணுச்சு இந்த ஃபங்க்ஷனு. மதியானம் பார்த்திங்கன்னா ஒன்றரை டு மூணு தான் வந்து நல்ல நேரம்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைமில் தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. வீட்டிலே தான் வந்து ஃபங்க்ஷனு. இது எப்படி நாத்தனார் பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களோட பெரியம்மாவோட பேத்தி இது, அதாவது அக் அக்கா பொண்ணு, அது மாதிரி வந்து வரும். அந்த வகையில் தான் நாத்தனார் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுவே எங்கள் மாமியாரோட அக்காவோட பேத்திக்கு தான் இன்றைக்கி வந்து சடங்கு. எல்லா வேலையும் நல்லா பரபரப்பாக வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. வீட்டில் பார்த்திங்கன்னா சடங்குக்கான வேலையுமே நடந்துகிட்டு இருந்துச்சு.
அப்படியே வீடியோ எடுத்து போடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே ஸ்பீக்கர் வச்சு பாட்டு போட்டிருந்தாங்களா, பாட்டு போட்டால் காப்பிரைட் வந்துடும். அதனால தான் பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஃபுல்லாக எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். டேரெக்டாக எடுத்து போடும்போது நான் எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, ஃபுல்லாக வந்து பாட்டு அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு ஃபங்க்ஷன் வீட்டில். நம்ம வந்து அதை வந்து நிப்பாட்டுங்கள்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஃபங்க்ஷன் வீடுனாலே பாட்டெலாம் ஓடினா தான் கொஞ்சம் வைப்பாக இருக்கும், அப்படியே ஜாலியாக போகும். பசங்களாம் புது பாட்டு வைங்க புது பாட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் பழைய பாட்டாக அந்த ஸ்பீக்கர் வச்சவங்க போட்டுட்டாங்களா, புது பாட்டு வைங்க புது பாட்டு வைங்கன்னு கொஞ்ச நேரம் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு வந்து வச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் அதெல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் கட்டிட்டு அப்படியே பலூன்லாம் கட்டுனா ஸ்டேஜ் வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பசங்க வந்து ரெடியாக பிரியாணியும் சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு பாருங்களேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான்வெஜ்லாம் சாப்பிட்றவங்களுக்கு பிரியாணி பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கன்ட்டு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குமா என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்குங்க.
அப்படியே ஃப்ரண்ட்டில் தான் வந்து பாப்பாவுக்கு வந்து சடங்கு வைக்க போகிறாங்களா, அதெல்லாம் ஸ்க்ரீன் கட்டிட்டு அப்படியே வந்து டெக்கரேஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சேர்ந்து உட்காந்து பலூன் வந்து ஊதிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக மூணு கலர் வந்து ஊதுகிற பிளான் தான். என்னென்ன கலர் பார்த்தீங்கன்னா வயலட்டு, அந்த லைட் பிங்க் இருக்குல்ல அது, அப்புறம் தம்பிக்கிட்டே இருக்குது பாருங்கள், தம்பிக்கு பின்னாடி, அதான் வீட்டுக்காரங்க பின்னாடி இருக்குல்ல எல்லோ கலர். மூணு கலர் தான் ஊதுறது ஆக்சுவலாக பிளானு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்ததுல எல்லோ கலர் பலூன் வந்து ஊத ஊத பட்டு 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 பட்டுன்னு உடஞ்சிட்டே இருந்துச்சு. சரி ரெண்டு கலர் வச்சு இது பண்ணிடலாம், ஏன்னா ஸ்க்ரீன் வந்து ரோஸ் கலராக தான் வருமா, ரோஸ் வித்து ஒயிட் வந்து வரும். அதனால் இந்த ரெண்டு கலருமே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பசங்களாம் சேர்ந்து ஊதிட்டு இருந்தாங்க. அப்புறம் கோயிலுக்கும் வந்து போயாச்சு, வரிசையை வந்து படைச்சிடலான்னு சொல்லிட்டு. புடவை மாலைலாம் வச்சு குலதெய்வ கோயிலுக்கு, அதாவது கொல்லசாமிக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வரிசை எடுக்க வந்து வந்துட்டோம்.
ஐயோ ஐயோ போச்சு. ஆ.
அவங்க சாங்கியம் செய்யறது கீழே தான் உட்காந்து சும்மா ஒரு
இல்லையாதா?
கொடுக்குறேன்டா, நீ ஒன்று எடுத்துக்கிட்டியா? உனக்கு.
அப்படியே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா function வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பந்தியுமே ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில பச தம்பி வந்து பசிக்குதுன்னு சொன்னானா, அதனால் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட தான் அழைச்சிட்டு வந்து கூட வந்து நின்றுட்டு இருந்தேன். ஃபுல்லாக வரிசை கொடுத்தது எல்லாமே வந்து என்னால் எடுக்க முடில, கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் சுத்தமாக வீடியோ வந்து பிடிக்க முடியல. என்னால் என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ வந்து எடுத்து வந்து போட்டிருக்கேன். பா ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். function முடிஞ்சோடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொந்தக்காரங்களாம் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கி இருந்தவங்க மட்டும் லாஸ்ட்டாக பேசிட்டு உட்காந்தோம். இந்த பசங்களாம் சேர்ந்து பாப்பாவுக்கு நலுங்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு விஷம் கட்டிகிட்டு இருந்துச்சுங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக சந்தனத்தை பூசி குங்குமம் வந்து நம்ம பெரியவங்களாம் வைக்கிறோம்ல, அதுங்கெல்லாம் வந்து ஆசைப்படுது. அதனால் உட்கார வச்சு இதில் வரிசை வேறு கொடுக்குறேன்னு கொடுத்துட்ருக்குங்க பாருங்களேன். ஒரு கேரி பையை வந்து சுற்றிட்டு அதுதான் வந்து வரிசையாக ஒவ்வொரு ஆளாக கொடுக்கறது. என்ன, ஒரு ஆள் வந்து அங்கே ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கு பாருங்கள், கேமரா மேன் வேலை வந்து செஞ்சிகிட்ருக்கு. இதில் குட்டி வாண்டெல்லாமே அழகாக வந்து பொட்டு வச்சு வந்து போஸ் கொடுக்குது. எந்த அளவில் இருக்குங்க பாருங்களேன் இப்போ உள்ள பசங்கள்லாம். ரொம்பவுமே ஜாலியாக விளையாண்டுட்டு வந்துருந்துச்சு. நாங்கள் அங்கே தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இதான் வந்து பாப்பா, என்னோடய பாப்பா, என் பொண்ணு. அவள் ஒரு கிஃப்ட்டு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து அவள் வேறு கிஃப்ட்டு கொடுக்குறா. தாங்க முடியலடா சாமி அப்படிதான். அங்கே பாருங்க பொட்டெல்லாம் வைக்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து பாருங்கள். இதில் வேறு எங்கள் நாத்தனார் பையன் வேறு வந்து ஒரு கட்டை வச்சு போய் ஃபுல்லாக என்ன இருந்துச்சுன்ட்டு தெரியல, அதை அப்படியே கொடுக்குறான். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. Thank you, bye friends, thanks for வாட்சிங்.